ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரே ஒரு exercise பல பெனிஃபிட்டை தரும் அப்படின்னா அதை கட்டாயம் நம்ம daily செய்யணும் தானே. அப்படி ஒரு exercise தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம், ஸ்குவாட். முதல்லலாம் ஒரு 40-50 இயர்ஸ்க்கு முன்னாடி இது கம்பல்சரியாக டே டு டே ஆக்டிவிட்டியில் அவங்களுக்கு இருந்திருக்கும். அவங்களோட இந்தியன் டாய்லெட்டில் உட்கார்ற பழக்கம் அப்படிங்கிறதுல இந்த ஸ்குவாட், டீப் ஸ்குவாட் அப்படிங்கிறத daily அவங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க, செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் நம்ம அதை செய்யறதே இல்லை. எப்போவுமே சோஃபாவில் உட்காரோம், சேரில் உட்காரோம் அப்படின்னு கீழே உட்காந்து எந்திக்கிறதுங்கிறதே இல்லை. அப்படிங்கும்போது இந்த ஸ்குவாட்டை நம்ம பண்ணுறதே இல்லை. அதனால தான் இப்போ எக்ஸசைஸில் இன்க்ளூட் பண்ணி ஒரு எக்ஸசைஸாவது கண்டிப்பாக பண்ணணும். அப்படிங்கும்போது இதில் என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குது இந்த ஒரே ஒரு exercise ஸ்குவாட் பண்ணுறனால? ஃபஸ்ட்டு லோயர் பாடிக்கு அப்படின்னாலே ஸ்குவாட் இல்லாமல் இருக்காது. ஸோ அந்த ஒரு ஸ்குவாட் பண்ணுறது ஃபுல் உங்களோட லோயர் பாடியும் கவர் பண்ணுது. ரெண்டாவது அஃப்கோர்ஸ் உங்களோட கோர் ஸ்ட்ரென்த்தையும், நம்ம உட்காந்து எந்திக்கும் போது கோரும் இன்வால்வ் பண்ணிட்டு தான் பண்ணுறோம் அப்படின்றனால கோர் ஸ்ட்ரென்த்து இம்ப்ரூவ் ஆகும். அடுத்து மூணாவது நம்மளோட hip joint, knee joint and ankle, இந்த ஜாயிண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த ஸ்குவாட்டை ஹெல்ப் பண்ணும். நாலாவது அதோட ஃப்ளெக்சிபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, டோட்டலாக லோயர் பாடியோட ஃப்ளெக்சிபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அண்ட் அஃப்கோர்ஸ் நம்மளோட போன் டென்சிட்டி இம்ப்ரூவ் ஆகும் இந்த exercise பண்ணுறனால. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் அப்படின்னு பார்த்தோன்னா லோ கேலரிஸ் பர்ன் பண்ணுறோம். ஸோ ஒரு வெயிட் லாஸ்க்காகன்னு பண்ணும்போதும் இதை செய்யும்போது எல்லா எக்ஸசைஸ்லேருந்தும் கிடைக்கிற மாதிரி இதுலேயுமே அந்த பெனிஃபிட் கிடைக்கும். அதுக்கடுத்து நம்மளோட பேலன்ஸ், பாடியோட பேலன்ஸை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட பாஸ்டர் நல்லா இருக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. அடுத்து ஒன், இதை பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பெருசாக இடம் வேணும், அப்படி வேறு ஏதோ புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும், அதுக்குண்டு உண்டா ட்ரெஸ், இந்த மாதிரி எந்த ஒரு லிமிட்டேஷனும் இல்லாமல் எந்த இடத்துலையும் எப்போ வேணாலும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்குள்ள ஒரு ஈஸியான exercise அப்படிங்கிறது கூட இதோட ஒரு பெனிஃபிட் தான். இன்னொன்று சொல்லட்டுமா, லாஸ்ட்டாக இதில் இது செய்கிற மூலயமா உங்களோட ரெஸ்டிங் மெட்டபாலிசத்தையும் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது இது நம்மளோட க்ளூட் மசில்லாம் இன்வால்வ் பண்ணி பண்ணுறனால இதுதான் உள்ளதுலேயே பெரிய மசில் குரூப். ஸோ அது தைஸ் இந்த மசில்லாம் இன்வால்வ் பண்ணி பண்ணுறனால எந்த சர்ஃபேஸ் மசில் சர்ஃபேஸ் அதிகமாக உள்ள அதெல்லாம் குரூப்பை இன்வால்வ் பண்ணி நம்ம அந்த exercise பண்ணுறோமோ அது பண்ணும்போது மட்டும் கேலரிஸ் பர்ன் பண்ணுறது இதுல எல்லாம் ஹெல்ப் பண்ணாமல் நம்மளோட ரெஸ்டிங் மெட்டபாலிசம் அதுக்கப்புறம் கூட அந்த கேலரிஸ் அவுட் ஆகிறதுக்கு, பர்ன் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணுன்றனால நம்மளோட பேசிக்காக உள்ள பேசல் மெட்டபாலிக் ரேட்டு, ரெஸ்டிங் மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இவ்வளோ பார்த்துட்டோம். ஸோ இப்போ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் எல்லாருக்கும் தெரியும். கோரை நீங்கள் டைட்டாக வச்சுக்கணும் ஆல்வேஸ். ஏன்னா எப்போ எந்த exercise பண்ணாலும் காலுக்கு தானே பண்ண போகிறோம்னு இப்படி பண்ணுறது, இல்லை கைக்கு தானே பண்ண போகிறோம்னு இப்படி லூஸாக நின்று பண்ணுறதுன்னு பண்ணாமல் எந்த exercise பண்ணாலுமே நீங்கள் கோர் இன்வால்வ்மெண்ட்டோட பண்ணணும். ஸோ கோரை டைட்டாக வச்சுக்கோங்க. ஷோல்டர் அளவுக்கு நம்ம கேப் வைக்கிறோம். வி ஷேப்பில் ஜஸ்ட் ஸ்லைட்டாக காலை திருப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு just down up, full range of motion, ஃபுல்லாக கீழே உட்காடுறோம். நீயே ஃப்ரீயாக ரிலாக்ஸாக சைடில் போகிற மாதிரி டவுன் அப். ஸோ இதை பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுதுங்க? அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 20 காலையில் இல்லை இடையில ஒரு 20 அப்படின்னு ஒரு மினிமம் 50 டைம்ஸாவது இதை நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் முதல்ல சொன்ன அத்தனை பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இதையே இன்னும் எஃபெக்டிவாக இதை செஞ்சுட்டே இருக்கேன் ரெகுலராக, நான் 50 50 50 இல்லைனா அதை விட கூட கொஞ்சம் செஞ்சு ஒரு 100 இப்படி கூட செய்கிறேன் அப்படின்னா இன்னுமே அடுத்த லெவல் எஃபெக்டிவாக எப்படி பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதையெல்லாம் ஸ்குவாட் பண்ணிகிட்டே கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் ஜஸ்ட் சிம்பிள் ஸ்குவாட் பண்ணுறதுக்கு பதிலாக ஏதாவது வீட்டில் இருக்கிற வெயிட் ஏதாவது பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதை பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா ஸ்கூல் பேக் ஏதாவது இருக்குன்னா அதை போட்டுட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அகைன் அது இன்னும் கொஞ்சம் வெயிட் ஆட் பண்ணி பண்ணுறனால இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். அப்படி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதுலேயே வேரியேஷன் பண்ணுறது, லைக் ஒரு ஸ்குவாட் பண்ணதுக்கப்புறமா ஜம்ப் பண்ணுறது, ஒரு ஸ்குவாட் பண்ணதுக்கப்புறமா ஹீல்ஸ் அப் பண்ணுறது, எப்படின்னு இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்குவாட்லேயே இன்னொரு எக்ஸசைஸ் ஏதாவது வேரியேஷன் மாற்றிட்டு அதோட இன்டென்சிட்டியை இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூட்டிக்கலாம். ஸோ ஓகே, எனக்கு இப்படி ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மோஷனில் உட்காரவே முடியாது, நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு ஹாஃப் ஸ்குவாட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு இன்னும் ஈஸியாக அப்படின்னா கொஞ்சம் வயசானவங்க பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சா இந்த ஸ்குவாட்டில் சேரில் வந்து நீங்கள் இதே மாதிரி டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க, ஜஸ்ட் டவுன் அப். இது எல்லாராலையும் பண்ண முடியும் இல்லைங்க, ஈஸியாக பண்ணலாம். இதை ஒரு 20 ரெப்ஸ் இப்படி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான் சைட்லேருந்து செஞ்சு காமிக்கிறேன். இதே இதில் ஜஸ்ட் கீழே வரைக்கும் போகிறீங்க, சேரில் உட்காராமல் தென் அப் டவுன் அப் இப்படியே பண்ணிட்டு வரீங்க. இதுலேயே நான் முதல்ல சொன்ன வெயிட்டை ஆட் பண்ணுறது அதை நீங்களுமே செஞ்சு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக கோருக்கு இது பண்ணணும் அப்படின்னா ஒரு காலை தூக்குறீங்க, தென் டவுன், சேரில் உட்காடுறீங்க, அப், இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கால் இதில் ஒரு 10 டைம்ஸ், இதில் ஒரு 10 டைம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வேரியேஷனும் இன்க்ளூட் பண்ணி பார்க்கலாம். அண்டு ஃபுல்லாகவே உட்கார்றவங்க ஸ்குவாட்டில் அப்படிங்கும்போது உட்காந்ததுக்கப்புறமும் லாஸ்ட்டு செட்டில் பண்ணும்போது செஞ்சு முடிச்சுட்டு மலாசன் மாதிரி ஃபுல் டீப் ஸ்குவாட்டில் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படி இருக்கலாம். ஈவன் டிவி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூட அப்படி வச்சுட்டும் just hold, full Malasana hold, relax. So இந்த ஒரே ஒரு எக்ஸசைஸில் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. daily உங்களோட ஒரு டே டு டே ஆக்டிவிட்டியாக இதுவுமே இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.